Welcome to channel seven Tamil. நம்ம சேனலில் பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம திருமயம் தான் வந்திருக்கோம். திருமயத்தில் இப்போ நீங்கள் பார்க்குற இடம் புதுக்கோட்டையிலேருந்து காரைக்குடிக்கும் காரைக்குடியிலேருந்து புதுக்கோட்டைக்கும் நீங்கள் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி வர்றதாக இருந்தால் இந்த வழியாக தான் நீங்கள் பஸ்ஸில் வந்திருக்கலாம். இப்போ ப பைபாஸ்லாம் போட்டு அப்படியே நேராக வந்துடுறோம். ஆனால் முன்னாடி ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்த வழியாக இந்த செட்டுக்குள்ளே போய் தான் பஸ்ஸு திரும்பும் திருமயத்துக்கு. அந்த இடத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இந்த இடம் ஒரு முக்கியமான shooting spot. ரெண்டாயிரத்தி ஒன்பதில் வெளிவந்த படம் பசங்க. இயக்குனர் பாண்டிராஜ் இயக்கத்தில் இயக்குனர் சசிகுமார் தயாரிப்பில் வெளிவந்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம். சின்ன பசங்களை வச்சு ரொம்ப அழகான ஒரு பெரிய கதையை எடுத்திருப்பார். அந்த படத்தில் இப்போ நம்ம பார்க்குறோம்ல இந்த செட்டு, இந்த கடை வீதி செட்டை வந்து காமிச்சிருப்பாங்க. அதாவது விமல் வந்து அறிமுக நாயகனாக இருப்பார். அவர் வந்து இந்த செட்டுக்குள்ளே பஸ்ஸு போகும்போது செருப்பை தவற விட்டுருவார். அப்போ வந்து இந்த செட்டு வழியாக தான் பஸ்ஸு போகிற மாதிரியான காட்சி எடுத்திருப்பாங்க. இந்த படத்தில் நம்ம விமல் வந்து மீனாட்சி சுந்தரமாக இருப்பார். ஹீரோயின் வந்து சோபிக்கண்ணு. செருப்பை தவற விட்டோன்னே இந்த செட்டு வழியாக ஓடி வர மாதிரி காட்சி எடுத்திருப்பாங்க. அந்த காட்சியில் இந்த செட்டை நல்லாவே காமிச்சிருப்பாங்க. அப்போ வந்து ஹீரோயின் வந்து அந்த செருப்பை தட்டிக்கிட்டே கொண்டு வருவாங்க. இந்த செட்டு வழியாக விமல் ஓடி வந்து தான் அந்த செருப்பை போட்டுக்குவார். அந்த காட்சியில் இந்த செட்டை நல்லாவே காமிச்சிருப்பாங்க. பசங்க படத்தில் விமல் ஹீரோ அப்படின்னு நம்ம சொன்னோம். ஆனால் அந்த படத்தில் வந்து உண்மையான ஹீரோ அப்படின்னு பார்த்தா அந்த சின்ன பசங்க தான். அதில் வந்து அன்பு அப்படின்ற பையனை வந்து ஹீரோவாகவும் ஜீவா அப்படின்ற பையனை வந்து வில்லனாகவும் காமிச்சிருப்பாங்க. அதாவது அவங்க பண்ணுற செயல்கள் அந்த மாதிரி காமிச்சிருப்பாங்க. அப்போ வந்து இந்த ஜீவா அப்படின்றவர் என்ன பண்ணுவார்னா அன்புவோட தங்கச்சியை வந்து கொட்டிடுவார். அப்போ வந்து நம்ம விமல்கிட்ட தான் வந்து சொல்லுவார் அன்பு, வாங்க சித்தப்பா வந்து கேளுங்க அவனை என்னென்னு அப்படின்னோடனே, சின்ன பையன் சண்டையில் நான்லாம் வரக்கூடாதுடா அப்படின்னோடனே நானே அவனை எப்படி டீல் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பசங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்து அடிக்கிறதுக்காக நிறையா பசங்களை கூட்டிகிட்டு வருவாப்புல. அப்போ அந்த காட்சியில் இந்த இடத்த நல்லாவே காமிச்சிருப்பாங்க. இந்த செட்டுக்குள்ளே போய் அந்த ஜீவாவை தேடுவாங்க அன்பு குரூப் எல்லாம். அப்போ வந்து இந்த செட்டை நல்லாவே காமிச்சிருப்பாங்க.
எங்கடா போயிருப்பாங்க?
இது மாதிரி நிறைய காட்சிகளில் இந்த இடத்த நல்லாவே காமிச்சிருப்பாங்க. அதாவது நம்மளுக்கு இந்த காட்சிகள்லாம் பார்க்கும்போது நம்மளோட சின்ன வயசு ஞாபகங்கள்லாம் வரும். இந்த வழியாக தான் நம்ம திருச்சியிலேருந்து காரைக்குடி போகிறதுக்கு வந்து இந்த வழியாக திருமயம் வழியாக போகும்போது இந்த செட்டுக்குள்ளே பஸ்ஸு நுழைஞ்சு அப்படி போகும்போது அது பார்க்குறதுக்கே ஒரு அழகாக இருக்கும்.
இப்போ பைபாஸ் போட்டதுனால இந்த வழியை அதிகம் வந்து நம்ம பயன்படுத்துறதில்ல, லோக்கல் ஆட்கள்லாம் பயன்படுத்துகிறாங்க. மற்றபடி இந்த திருச்சியிலேருந்து காரைக்குடி போகிறவங்க, ராமேஸ்வரம் போகிறவங்களாம் அந்த இந்த வழியை யூஸ் பண்ணுறதில்ல. இப்போ பைபாஸ் வழியாகவே எல்லாம் போயிடுறோம். நம்ம பசங்களாக இருக்கும்போது பார்த்து ரசித்த ஒரு இடத்த பசங்க திரைப்படத்தில் காமிச்சது ரொம்பவே சந்தோஷம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி.